ஒரு அன்பை பாசத்தை வந்து யார்கிட்ட எதிர்பார்க்குறீங்களோ அந்த நபர்கிட்ட கிடைக்காட்டிக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த அன்பு பாசத்தை வேற ஒரு நபர் தருவேர் என்று சொல்லிச்சோன்னா,
துஷ்பிரயோகங்களை மேற்கொள்ளக்கூடிய நபர்களிடம் அதிகளவாக சிக்கிக் கொள்ளக்கூடிய நபர்கள் இங்கே ஏராளம் பேர் இருக்கிறார்கள். இதற்கான காரணம் என்னவாக இருக்கும் என்று நினைக்கிறேன்?
குடும்ப வன்முறைன்றது உண்மையில வந்து அடிமட்ட மக்களிடம் மாத்திரம் அல்ல, அதை தாண்டி வந்து படித்த நபர்களும் ஈவன் ப்ரொஃபஷனல்ஸா இருக்கிற நபர்களுக்கு இடையில கூட
குடும்ப வன்முறையால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒருவர் அதை சார்ந்து செய்யக்கூடிய நீதிமன்றத்தை சார்ந்து செய்யக்கூடிய விஷயங்கள் என்னவாக இருக்கிறது?
சிறந்த பேரண்ட்ஹுட் கிடைக்காத அல்லது சிறந்த வகையில அம்மா அப்பா இருந்து வளராத அவர்களின் அன்பு பாசம் கிடைக்காது வளர்ற பிள்ளைகள்லாம் வந்து கணவன் வந்து மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் அடிக்கிறார் என்று சொல்லி மனைவி அதை வந்து தன் அபிடவிட்ல சொல்லியிருப்பா, சத்தியக்கூர்ல சொல்லியிருப்பா. ஆனா அது தொடர்பாக கணவன் தரப்புல வந்து சொல்லப்படும், இல்லை இல்லை நாங்க அடிக்கலை என்று சொல்லி சொல்லப்படும்.
குடும்ப வன்முறை என்பது இடம்பெற்றதுக்கு பிற்பாடு நீதிமன்றத்தினால அது ஒரு இணக்கப்பாட்டத்துக்கு வந்ததுக்கு பிறகு மீண்டும் மீண்டும் அதே குடும்ப வன்முறை அந்த குடும்பத்துக்குள்ள மீண்டும் மீண்டும் நடக்கிறது அப்படின்னு சொன்னால் அதற்கு என்ன தீர்வாக இருக்கும்? வணக்கம் உறவுகளே, இன்றைய விருந்தினர் பகுதியினோடு மீண்டும் இணைந்திருக்கிறோம். எப்பொழுதும் இன்றைய விருந்தினர் பகுதியை பொறுத்த வரைக்கும் நாட்டில் இருக்கக்கூடிய பல ஆளுமைகளோடு பேசுவது வழக்கம். அதே போல இன்றைக்கும் ஒரு ஆளுமையோடு பேச போகின்றோம். எதற்காக, யார் அப்படி என்று சொன்னால், சைல்ட் ஃபண்ட் நிதி அனுசரணையோடு பிள்ளைகளின் அனுசரணை திட்டத்தின் கீழ் ஆக்ஷன் யூனிட்டி லங்கா நிறுவனத்தினால் அமுல்படுத்தப்பட்டிருக்கும் வாலிபர்கள் மற்றும் கட்டிழமை பருவத்தினர்களுக்கான நிகழ்ச்சி திட்டம் சார்ந்து குடும்ப வன்முறைக்காக பேசுவதற்கு எம்மோடு இணைந்திருக்கிறார் சட்டத்தரணி மிஸ்டர் தனச்சியன் அவர்கள். அவரையும் எம்மோடு இணைத்துக் கொண்டு தொடர்ந்து பேசுவோம். வணக்கம் சார், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், நல்லா இருக்கிறோம். நீங்கள் எப்படி?
நல்லா இருக்கிறேன் சார். இப்பொழுது இருக்கக்கூடிய நிறைய சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது இந்த குடும்ப வன்முறை அப்படின்றது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு வருகிறது. அதே நேரத்துல சாதாரணமாக இந்த குடும்ப வன்முறை அப்படின்ற சொல்லை வாழ்வியல்ல நாங்கள் அதிகளவாக கேட்கக்கூடியது போல இருக்கிறது. முக்கியமாக இந்த குடும்ப வன்முறை அப்படின்னு சொன்னால் எதை உதாரணப்படுத்துகிறது?
ஆம், உண்மையில குடும்ப வன்முறை ஆங்கிலத்துல வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ் என்று சொல்லி சொல்றோம். அப்ப டொமஸ்டிக் அண்டு நாங்க பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா குடும்பம், குடும்பம் மற்றும் குடும்பத்தோடு சேர்ந்த சூழலை வந்து நாங்க டொமஸ்டிக் என்வாயன்மெண்ட் என்று சொல்லி சொல்றோம். டொமஸ்டிக் வயலன்ஸ், வயலன்ஸ் என்று சொல்லி சொன்னா வன்முறை. வன்முறை என்று சொல்லிக்கல எங்களுக்கு ஒரு நாங்கள் நினைப்போம் அது வந்து பௌதிக ரீதியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிற ஒரு செயற்பாடு என்று. ஆனா உண் உண்மையில அப்படி அல்ல. வன்முறைன்றது ஒரு உளவியல் ரீதியான அல்லது உடலியல் ரீதியான ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிற ஒரு விடயமாக கூட இருக்கும். அப்ப இது ரெண்டையும் சேர்த்து பார்க்கல டொமஸ்டிக் வயலன்ஸ் என்று சொல்லி சொன்னா என்னன்னு நாங்க பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா, அது வந்து குடும்ப சூழல்ல உடலியல் ரீதியாகவோ அல்லது உளவியல் ரீதியாகவோ பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய சொற்கள், செயற்பாடுகள், அது போன்ற கருத்துக்கள் அனைத்துமே வந்து இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ், குடும்ப வன்முறை என்ற அந்த கருத்துருவாக்கத்துல அல்லது அந்த பகுதிக்குள்ள வந்து வரக்கூடியதாக இருக்குது.
கண்டிப்பாக. அதே போல இப்ப இருக்கக்கூடிய காலப்பகுதிகளில் பார்க்கும் பொழுது பெண்கள் அதிகளவாக இந்த குடும்ப வன்முறையால பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு கருத்து இருக்கிறது. ஆனால் அதே நேரத்துல ஆண்களும் இதனால் பாதிக்கப்படுகிறார்களா உண்மையை பொறுத்த வரைக்கும்?
ஆமா, இப்ப என்னன்னு சொல்லி சொன்னா குடும்ப வன்முறை என்று சொல்லிக்கல நீங்க சொல்ற மாதிரி இது உண்மையில பெண்களுக்கு எதிரான ஒரு விடயமா என சொல்லி ஒரு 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 சந்தேகம் ஒன்று எங்களுக்கு வரும். ஆனா உண்மையில அப்படி அல்ல. குடும்பம் என்று சொல்லிக்கல கணவன் மனைவி பிள்ளைகள் சேர்ந்தது, அதோட கூட்டு குடும்பமாக இருந்தா ஏனைய உறுப்பினர்களும் வந்து அந்த பகுதிக்குள்ள வருவனும். அப்ப அந்த குடும்ப அகச்சூழல்ல யார் யாரெல்லாம் இருக்கணுமோ அவர்களுக்கு எதிராக அல்லது அவர்கள் பாதிக்கப்படுகின்ற சந்தர்ப்பங்கள்ல வந்து அது குடும்ப வன்முறையாக கருதப்படும். குறிப்பாக சிறுவர்கள் வந்து சைல்ட், அதாவது ஒரு சிறுவனோ அல்லது சிறுவர்கள் வந்து அந்த குடும்பத்துல இருக்கிற நபர்கள் வந்து பாதிக்கப்பட்டா அதுக்கும் குடும்ப வன்முறையா வரும். குறிப்பாக வந்து குடும்ப வன்முறை சட்டம் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய முப்பத்தி நான்காம் இலக்க குடும்ப வன்முறை சட்டம் இருக்குது. இந்த சட்டத்துல வந்து விசேடமா குறிப்பிடப்படுது ஸ்பௌசஸ், எனி ஸ்பௌசஸ், யாராவது ஒரு வாழ்க்கை துணை அல்லது சைல்டு, அதாவது குழந்தை, யார் பாதிக்கப்பட்டாலும் அது வந்து குடும்ப வன்முறை என்ற ஒரு பகுதிக்கெல்லாம் வரும். அதை தாண்டி வந்து குடும்பத்துல வேற ஒரு கூட்டு குடும்பமா இருக்கைக்குள்ள வேற நபர்கள் இருந்தாலும் அதுக்கும் இந்த குடும்ப வன்முறை என்ற பகுதிக்குள்ள வரக்கூடிய மாதிரி இருக்குது.
கண்டிப்பாக சார். அதே போல இப்ப இருக்கக்கூடிய காலப்பகுதியில யாழ்ப்பாணமாக இருக்கட்டும் அல்லது இலங்கை பொறுத்த வரைக்கும் இந்த குடும்ப வன்முறை அப்படின்றது எவ்வளவு தூரத்திற்கு அதிகரித்திருக்கிறது, அதனுடைய நிலை எப்படி இருக்கிறது?
இந்த குடும்ப வன்முறை என்ற இந்த விடயத்தை வந்து நாங்கள் இப்ப நீங்க கேட்ட யாழ்ப்பாணம் அல்லது வடக்கு கிழக்கு பகுதியில நாங்க பார்த்தோம்னு சொல்லி சொன்னா அண்மித்த கடந்த காலத்துல வந்து குடும்ப வன்முறைகள் எண்ணிக்கை வந்து கூடியிருக்குன்னு தான் சொல்லணும். இப்ப எங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலப்பகுதியில வந்து ஒரு வித்தியாசமான ஒரு சூழல் வந்து கிடைத்திருக்குது. அதுலயும் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா காலப்பகுதி மற்றும் அதற்கு பிந்திய சூழல்ல வந்து ஒரு பொருளாதார நெருக்கடி நிறைந்த காலப்பகுதியா கருதப்படுது. அப்ப இந்த குடும்ப வன்முறையில பல விடயங்கள் செல்வாக்கு செலுத்துது. தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள், தனிப்பட்ட பிரச்சனைகள் உட்பட பொருளாதார ரீதியான காரணிகளும் வந்து பெரிய அளவுல செல்வாக்கு செலுத்துது. இப்ப கடந்த ஐந்து வருடங்கள்ல பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இந்த பொருளாதார சுமையும் வந்து அதிகரிச்ச காரணத்தால கடந்த ஐந்து வருடத்துல குடும்ப வன்முறைகளின் எண்ணிக்கை வந்து ஒரு சட்டத்தரணியாக நான் நீதிமன்றத்துல பார்க்கல வந்து அந்த எண்ணிக்கை அதிகரித்ததாக காணப்படுகின்றதாக உணர்றேன். இன்றைய தினம் கூட ஒரு காலையில வந்து ஒரு கட்சிக்காரர் என்னுடைய ஒரு கிளைண்ட் வந்து அவ ஒரு ஒரு கிராம உத்தியோகத்தர் ஜிஎஸ். அப்ப அவ வந்து ஒரு கன்சல்டேஷனுக்கு வந்திருந்தா தன்னுடைய குடும்பத்துல நடக்கிற குடும்ப வன்முறை தொடர்பான விடயங்களுக்கு. இப்ப குடும்ப வன்முறைன்றது உண்மையில வந்து அடிமட்ட மக்களிடம் மாத்திரமல்ல, அதை தாண்டி வந்து படித்த நபர்களும் ஈவன் ப்ரொஃபஷனல்ஸா இருக்கிற நபர்களுக்கு இடையில கூட இப்ப வந்து இந்த குடும்ப வன்முறைகள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. அப்ப அந்த அளவு தூரம், அத்துணை தூரம் வந்து அது வளர்ச்சி அடைந்திருக்குன்னு தான் நாங்க சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு.
அதே போல சார், நீங்க சொல்லியிருந்தது போல ஏற்கனவே ஒரு விஷயத்துல சொல்லியிருந்தீர்கள், இந்த குழந்தைகள், அதுவும் குறிப்பாக சிறுவர்கள் அப்படின்றவர்கள் அந்த குடும்பத்தில் இருக்கிறார்கள் என்றால் இந்த குடும்ப வன்முறையால அவர்களுடைய மனம் வந்து பாதிக்கப்படும். இந்த வகையில் ஒரு குடும்பத்துல இந்த மாதிரியான வன்முறை சம்பவங்கள் இடம்பெறுகிறது அப்படின்னு சொன்னால் சிறுவர்கள் எவ்வளவு தூரம் அதனால பாதிக்கப்படுகிறார்கள்?
உண்மையில ஒரு நல்ல ஒரு கேள்வி. ஒரு பிள்ளை, அதாவது குழந்தை வளர்ப்புக்கு வந்து ஒரு குடும்பத்துல என்ன அவசியம் என்று சொல்லி சொன்னா அடிப்படையில வந்து ஒரு சிறந்த ஒரு பேரன் கூட என்று சொல்வார்கள். அதாவது அப்பா அம்மா இருந்து நன்றாக அந்த பிள்ளைக்கு தேவையான பௌதிக ரீதியானதும் உளவியல் ரீதியானதுமான தேவைப்பாடுகளை வந்து பூர்த்தி செய்யணும். இப்ப பிள்ளைக்கு குடும்ப வீட்டை குடும்பத்துல வந்து பிரச்சனை இருந்தா பிள்ளைக்கு கிடைக்க வேண்டிய அந்த மென்டல் சப்போர்ட் வந்து கிடைக்காது. அந்த உளவியல் ரீதியான பாதுகாப்பு குழந்தைக்கு வந்து கிடைக்காம இருக்கைக்குள்ள அந்த குழந்தைகள் வந்து பெரிய அளவுல பாதிக்கப்படும். ஒரு சில ஆய்வுகள்ல வெளி வந்திருக்குது என்னன்னு சொல்லி சொன்னா, சிறந்த பேரன்ஹுட் கிடைக்காத அல்லது சிறந்த வகையில அம்மா அப்பா இருந்து வளராத அவர்களின் அன்பு பாசம் கிடைக்காது வளர்ற பிள்ளைகள்லாம் வந்து லைக் கிரிமினல்ஸா, காட்கோ கிரிமினல்ஸா வந்து வரக்கான சந்தர்ப்பங்கள் கூட என சொல்லப்படுது. அப்ப நிச்சயமாக வந்து குடும்ப வன்முறைகள் குடும்பத்துல ஒரு அமைதியான ஒரு சாந்தமான ஒரு சிறந்த கட்டமைப்பு வந்து பிள்ளைகளுக்கு கிடைக்காட்டிக்கு அந்த பிள்ளைகள் வந்து எதிர்காலத்துல அந்த பிள்ளைகளுடைய கல்வி, சுகாதாரம், எதிர்காலமே முற்றாக வந்து பாதிக்கப்படுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது.
கண்டிப்பாக எதிர்காலம் கேள்விக்குறியாக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அதே போல ஒரு குடும்ப வன்முறைக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய பல விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் அதிலும் குறிப்பாக இந்த பொருளாதாரம் சார்ந்திருக்கக்கூடிய விடயங்கள் அல்லது இந்த கலாச்சாரம் சார்ந்திருக்கக்கூடிய விடயங்கள் எவ்வளவு தூரம் பங்கு வகிக்கிறது?
உண்மையில வந்து பொருளாதாரம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கலாம். நான் முதல்ல சொன்னா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு பிறகு வந்து பொருளாதார சுமை வந்து நாட்டுல பெரிய அளவுல ஏற்பட்டிருக்கு. இப்ப வீட்டை வந்து அடிப்படையில மூன்று வேளை உணவும் வந்து பிள்ளைக்கு கொடுக்கலான்னு சொல்லி சொன்னா, அல்லது வீட்டுல பொருளாதார நெருக்கடி இருக்குமென்று சொல்லி சொன்னா நிச்சயமா வீட்டை கணவன் மனைவிக்கு இடையில வந்து பிரச்சனை வரும். அந்த பிரச்சனை வந்து ஒரு குடும்ப வன்முறையை தோற்றுவிக்கிறதுக்கு ஒரு அடிப்படை காரணியாக இருக்கும். ஆஹ் அதே போல நீங்க கேட்டிருந்தீங்க கலாச்சாரம் சம்பந்தமான விடயங்கள். ஆஹ் இப்ப எங்களோட சொசைட்டி கண்டு சொல்லி ஒரு இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லி ஒரு கட்டமைப்பு ஒன்று இருக்குது. அப்ப அந்த கட்டமைப்புல வந்து சில சந்தர்ப்பங்கள்ல சில வழக்குகள்ல நாங்கள் பார்க்கிறோம் என்று சொல்லி சொன்னா, பேரண்ட்ஸ் வந்து, அதாவது கணவனோ மனைவியினுடைய பேரண்ட்ஸ் வந்து அதிக செல்வாக்கு செலுத்தியக்குள்ள வந்து கணவன் மனைவிக்கு இடையில இருக்கிற அந்த சுதந்திரத்தை அவர்கள் வந்து பாதிக்கல அழுத்தங்களை செலுத்தியக்குள்ள வந்து குடும்ப வன்முறைகள் தோற்றம் பெறுவதற்கான காரண காரணங்கள் வந்து அடிப்படைகள் அங்க தோற்றம் பெறுது. இப்ப எங்களுடைய கலாச்சாரத்தில் அதே போல இப்ப உறவினர்கள் வந்து அவர்களுக்கு ஆலோசனை கூறுற சந்தர்ப்பங்களும் இருக்குது. அதே வேளையில வந்து உறவினர்கள் வந்து குடும்பத்தை வந்து பாதிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்குது. அப்ப ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி வந்து நாங்க போக வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்துல இருக்கிறோம். உண்மையில அது ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணித்தான் அந்த குடும்பத்தை வந்து நாங்க எடுத்துக்கொண்டு போகணும்.
அதே போல சார், எப்பவுமே இந்த குடும்ப வன்முறையால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒருவர் அதை சார்ந்து செய்யக்கூடிய நீதிமன்றத்தை சான்று செய்யக்கூடிய விஷயங்கள் என்னவாக இருக்கிறது?
ஆஹ் உண்மையில குடும்ப வன்முறை என்று சொல்லி சொன்னா எங்கள்கிட்ட வந்து குடும்ப வன்முறை கட்டளை சட்டம் என்ற ஒரு சட்டம் இருக்குது. ஆஹ் அந்த சட்டம் என்ன சொல்லுது என்று சொல்லி சொன்னா அது தொடர்பாக நாங்கள் முறைப்பாடு செய்யலாம். ஆனா நடைமுறையில வந்து ஆஹ் நீங்கள் வந்து ஒரு தனிநபர் பிராதாக வந்து நீங்கள் ஒரு சட்டத்தரணியை வந்து சந்திச்சா இந்த சட்டத்தரணி ஊடாக வந்து ஒரு பெட்டிஷன் அபிடவிட் முறையில வந்து நீதவான் நீதிமன்றத்துக்கு அந்த விடயத்தை வந்து நீங்கள் கொண்டு வரலாம். நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்து முறையிட்டு குடும்ப வன்முறை தொடர்பான அந்த உங்களோட பிரச்சனையை நீதிமன்றத்துக்கு விளங்கப்படுத்தலாம். நீதிமன்றத்துக்கு விளங்கப்படுத்திக்க நீதிமன்றம் வந்து ஆரம்பத்துல வந்து இன்டரிம் ஆர்டர் என சொல்லப்படுகின்ற இடைக்கால ஒரு பாதுகாப்பு கட்டளை உங்களுக்கு வழங்கப்படும். அந்த பாதுகாப்பு கட்டளையின் பிற்பாடான விசாரணைகள்ல வந்து உண்மையில உங்களுக்கு அங்க பிரச்சனை இருக்குன்னு சொல்லி சொன்னா, ஒரு தீராத பிரச்சனையா அங்க உங்களுக்கு இருக்கும் என்று சொல்லி சொன்னா, அவர்கள் அந்த கட்டளையை வந்து பாதுகாப்பு கட்டளையாக, நிரந்தர பாதுகாப்பு கட்டளையாக வந்து மாற்றி தரக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து காணப்படுது.
கண்டிப்பாக. அதே போல இந்த மாதிரியான மனுக்களோ அல்லது இந்த மாதிரியான விஷயங்கள் நாங்கள் நீதிமன்றத்துக்கு எடுத்து செல்லும் பொழுது அங்கு குற்றம் சாட்டிருக்கக்கூடிய நபருக்கு எதிராக இருக்கக்கூடிய, அதாவது பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபரினுடைய வாக்குமூலத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு எந்த விதமான விடயங்களை அங்கே அரங்கேறலாம்? உதாரணத்துக்கு சாட்சி இல்லாமல் ஒரு மனுக்களை வந்து எடுக்க முடியுமா?
ஆஹ் என்னென்ன சொல்லி சொன்னா, இப்ப ஒரு தனிநபர் பிராதாக நீங்க ஒரு சட்டத்தரணி ஊடாக குறிப்பிட்ட விடயத்தை வந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு வரலாம். கொண்டு வந்த பிறகு நீதிமன்றத்துல வந்து இருதரப்பு தரப்புகளுக்கும் இருதரப்பு சட்டத்தரணிகள் வந்து நீதிமன்றத்துல சட்ட பிரதிநிதித்துவம் செய்வன. அவர்கள் அவ்வாறு சட்ட பிரதிநிதித்துவம் செய்யக்குள்ள ஏற்கனவே வந்து மனு சத்திய கூற்று பாதிக்கப்பட்ட தரப்பால அணைக்கப்பட்டிருக்கும். அப்ப அந்த விடயங்களை நீதிபதி கௌரவ நீதிபதி வந்து உய்த்தறிவார். எது சரி பிழை, உண்மையா அங்க என்ன சுச்சுவேஷன் இருக்குன்னு சொல்லி பார்ப்பார். சந்தர்ப்பங்கள் தேவைப்பட்டா வந்து பிஓன்னு சொல்ற ப்ரொபேஷனரி ஆஃபீஸர்ஸ் ஊடாக உண்மையில அந்த குடும்பத்துல வந்து என்ன சூழல் இருக்குது, என்ன பிரச்சனை இருக்குது, அந்த குடும்பத்துல என்ன பிரச்சனை இருக்குன்னு அறிக்கை வந்து நீதிமன்றம் கோரி பெற்றுக்கொள்ளலாம். ஆக இந்த நீதிமன்றங்கள் வந்து குடும்பம் சார்ந்த விடயங்களையும் குழந்தைகள் சார்ந்த விடயங்களையும் மிக கவனமா இருக்கும். ஏனைய வழக்குகளை விட என்னுடைய அனுபவத்துல வந்து மிக கவனமா இருக்கும். ஏனென்றா உண்மையில அந்த குடும்பம் தான் எங்களுடைய சமூகத்தின் மிக அடிப்படையான அலகு. அப்ப அந்த சந்தர்ப்பத்துல இப்படியான வழக்குகள் வந்து வடிவாக உய்த்தறியப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது வீதம் வந்து ஆஹ் ஒரு அதிக சிரத்தை கவனம் வந்து கொடுத்து தான் இந்த வழக்குகள் வந்து ஆராயப்பட்டு அதன்பால் வந்து கட்டளை வழங்கப்படும். உண்மையில வந்து அங்க ஒரு ஒரு டொமஸ்டிக் வயலன்ஸ் இருக்கும் என்று சொல்லிச்சுன்னா, குடும்ப வன்முறை இருக்கும் என்று சொல்லிச்சுன்னா, நீதிமன்றங்கள் வந்து முதற் தோற்ற அளவிலேயே ஆரம்பத்திலேயே வந்து இன்டரிம் ஆர்டர் இடைக்கால பாதுகாப்பு கட்டளையை வந்து வழங்கும். அதன் பிறகு நீதிமன்றத்துல வந்து நாங்கள் தொடர்ந்ததை நிரூபிக்கல, தொடர்ந்து பிரச்சனை இருக்குன்னு நிரூபிக்கல, அது வந்து நிரந்தர பாதுகாப்பு கட்டளையாக ப்ரொடெக்ஷன் ஆர்டர்ஸாக வந்து மாற்றக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து இருக்கு.
கண்டிப்பாக சார். அதே போல சாட்சிகள் இல்லாத விடத்து இந்த மாதிரியான முறைகளை கையாளலாம். ஆனால் இப்பொழுது சாட்சிகள் இருக்கு என்ற பட்சத்துல எந்த விதமாக இதை கையாளுவது சிறந்தது என்று நினைக்கிறீர்கள்?
ஓ என்னன்னு சொல்லிச்சுன்னா, சாட்சிகள் நீதிமன்ற படிமுறையில எங்க தேவைப்படும் என்று சொல்லி சொன்னா நீதிமன்றத்துக்கு நிரூபிக்க வேண்டிய தேவை இருக்கேக்கல. ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப நீங்கள் வந்து ஒரு தனிநபர் பிராதூடாக குறிப்பிட்ட விடயத்தை வந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு வாரீங்கள். கொண்டு வரைகள் ஒரு தரப்பு சொல்லும் எங்களுக்கு எங்களோட குடும்பத்துல வந்து இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் கணவன் வந்து மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் அடிக்கிறார் என்று சொல்லி மனைவி அதை வந்து தன் அபிடவிட்ல சொல்லியிருப்பா, சத்தியக்கூர்ல சொல்லியிருப்பா. ஆனா அது தொடர்பாக கணவன் தரப்புல வந்து சொல்லப்படும், இல்லை இல்லை நாங்க அடிக்கலை என்று சொல்லி சொல்லப்படும். சரி, அது தொடர்பாக வந்து உய்த்தறிய வேண்டிய சந்தர்ப்பம் வந்தா விளக்கம் மாதிரியான சந்தர்ப்பங்கள்ல வந்து சாட்சி கூண்டுல மறுபடியும் மனைவி வந்து தன்னுடைய சாட்சியம் அளிப்பா. அந்த சாட்சியம் வந்து குறுக்கு விசாரணைக்கு உட்படுத்தப்பட கூடியதாக இருக்கும். மனைவி தன்னை சார்ந்த ஏனைய சாட்சிகளை சில நேரங்களில் கௌரவ நீதிமன்றம் வந்து பிள்ளைகளை வந்து கேட்கும், என்ன நடந்ததுன்னு சொல்லி பிள்ளைகளை வந்து பிள்ளைகளுடைய சாட்சியத்தை பெற்றுக்கொள்ளும். மிக பாதுகாக்கப்பட்ட முறையில வந்து சில நேரங்கள்ல வந்து இப்படியான வழக்குகள் வந்து நீதிபதியின் பிரத்யேக அறைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். ஏனென்றா திறந்த நீதிமன்றத்துல வந்து நடாத்த பொருத்தம் இல்லை என்று சொல்லி நீதிமன்றம் கருதினா நீதிபதியினுடைய பிரத்யேக அறையில எடுத்து இப்படியான வழக்குகள் வந்து விசாரிக்கப்படும். உண்மையில சாட்சிகள் இருந்தா பிள்ளைகளா இருக்கலாம், ஏனைய உறவினர்களா இருக்கலாம், அயலவர்களாக இருக்கலாம், சாட்சிகள் இருந்தா குறிப்பிட்ட சாட்சிகளையும் நீதிமன்றம் ஆஹ் நீதிமன்றத்துக்கு அழைத்து, அதாவது வழக்கு தொடுநர் தரப்பு மனுதாரர் தரப்பு சட்டத்தரணிகள் ஊடாக அவர்கள் நீதிமன்றத்துக்கு வந்து தங்களுடைய சாட்சிகளை வந்து நீதிமன்றத்துக்கு வழங்குவாங்க.
கண்டிப்பாக.
இருதரப்பு சாட்சிகளையும் உய்த்தறிந்து நீதிமன்றம் பொருத்தமான கட்டளைகளை வந்து ஆக்கும்.
அதே போல சார், எப்பவுமே சொல்லுவார்கள், இந்த குடும்ப வன்முறை நடந்ததுக்கு பிற்பாடு அந்த நேரத்துல யாராக இருக்கட்டும், அது கணவனாக இருக்கலாம் அல்லது மனைவியாக இருக்கலாம், அந்த நேரத்துல அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய ஏதோ ஒரு விதமான ஒரு பாசம் ஒன்றோ அல்லது ஏதாவது விஷயங்கள் வந்து இன்னொரு நபரிடம் கிடைக்கும் பொழுது அந்த பக்கம் அவர்கள் போவதற்காக, அதிலும் குறிப்பாக இந்த துஷ்பிரயோகங்களை மேற்கொள்ளக்கூடிய நபர்களிடம் அதிகளவாக சிக்கிக் கொள்ளக்கூடிய நபர்கள் இங்கே ஏராளம் பேர் இருக்கிறார்கள். இதற்கான காரணம் என்னவாக இருக்கும் என்று நினைக்கிறேன்?
ஒரு நல்ல கேள்வி. நான் நினைக்கிறேன் இந்த கேள்விக்குரிய விடையை வந்து நாங்கள் உளவியல் ரீதியாக உளவியல் so based on the psychology we need to find the solution or we need to analyze the reasons uh, for the answer. என்னென்னு சொல்லி சொன்னா, இப்ப உங்களுக்கு உங்களோட குடும்பத்துல வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி சொன்னா, நீங்கள் ஒரு ஒரு அன்பை பாசத்தை வந்து யார்கிட்ட எதிர்பார்க்குறீங்களோ அந்த நபர்கிட்ட கிடைக்காட்டிக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த அன்பு பாசத்தை வேறு ஒரு நபர் தருவேர் என்று சொல்லி சொன்னா அவரை நாடி போவீங்க. அநேகமான சந்தர்ப்பங்கள்ல குடும்ப வன்முறைகள்ல ஒரு பெண் வந்து பாதிக்கப்பட்டா தன்னுடைய தாய் தந்தையர் தன்னுடைய சகோதரங்கள்ட்ட அந்த அன்பை பெற்றுக்கொள்வார். அதே போல பிள்ளைகளும் வந்து தங்களுடைய இனிய மிக நெருக்கமான உறவினர்களிடம் பெற்றுக்கொள்வார்கள். ஆனால் அந்த சந்தர்ப்பங்கள்ல இன்னும் ஒன்று நாங்க கவனிக்கலாம், பாதிக்கப்படுற தரப்பு வந்து கொஞ்சம் வல்னரபிளா இருக்கும். அதாவது ஒரு ஒரு மென்மையான தன்மையுடைய நபர்களாக கொஞ்சம் நலிவுற்ற என்று சொல்லி, அந்த உண்மையில அந்த வல்னரபிள் என்ற சொல்லுக்கு நலிவுற்ற என்று சொல்லி நான் பாவிக்க விரும்புறேன் இல்லை. பட் ஆனா அந்த மொழி நட வந்து மொழிபெயர்ப்பு வந்து நலிவுற்ற என்று தான் சொல்லப்படுது. அந்த தரப்பு என்ன செய்யும் என்று சொல்லி சொன்னா, தனக்கு அன்பு பாசம் அட்வைஸ் தார ஏனைய நபர்களோட தொடர்பு கொள்ளணும். அந்த நபர்கள் அதை தங்களுக்குரிய ஒரு அட்வான்டேஜாக பாவித்து சில சந்தர்ப்பங்கள்ல வந்து துஷ்பிரயோகம் செய்யக்கூடிய அல்லது குறிப்பிட்ட பாதிக்கப்பட்ட தரப்போடு ஒரு ஒரு பிழையான தங்களுடைய அக்கறைகளை செலுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து அமையுது. அப்ப இப்படியான சந்தர்ப்பங்கள்ல உண்மையில அந்த பாதிக்கப்பட்ட தரப்புகள் வந்து கவனமா இருக்கணும்.
கண்டிப்பாக. அதே போல நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட மனுக்களை வந்து கையாளுகிறார்கள்?
ஆமா, இப்ப குடும்ப வன்முறை சம்பந்தமாக வந்து உண்மையில வந்து இப்ப உங்களோட வீட்டுக்குள்ள ஒரு பிரச்சனை என்று சொல்லி சொன்னா அது வந்து ஒரு பிசிக்கலான வயலண்ட் என்று சொல்லி சொன்னா நீங்க குடும்ப வன்முறை சட்டத்தின் ஊடாகவும் வந்து நீதிமன்றத்துல போய் தற்காலிக பாதுகாப்பு கட்டளை பெற்று நிரந்தர பாதுகாப்பு கட்டளை பெறலாம். அப்படி பிறகுல குறிப்பிட்ட பாதிப்பை ஏற்படுத்துகின்ற அந்த தரப்பை வந்து நீதிமன்றம் குறி குறித்து அந்த குடும்பத்திலிருந்து ஒதுக்கி வைக்கும். நீங்க அந்த பவுண்டரிக்குள்ள வரக்கூடாது, அந்த வீட்டையோ அந்த வீட்டை சுற்றியுள்ள சூழலுக்கோ வரக்கூடாது என்று நீதிமன்றம் வந்து கட்டளையாக்கும். இப்ப உங்களுக்கு குடும்பத்துக்குள்ள வந்து ஒரு பிசிக்கல் வயலன்ஸ் நடக்குது, ஃபார் எக்ஸாம்பிள் கணவன் வந்து மனைவிக்கு அடிக்கிறீர் என்று சொல்லி சொன்னா அந்த விடயத்துல வந்து காயம் ஏற்பட்டா அல்லது உண்மையில அப்படி ஒரு ஹர்ட், அதாவது ஒரு தீங்கொண்டு ஏற்படுத்தப்பட்டா மனைவி வந்து போலீஸ்ல முறையீடு செய்யலாம். அந்த நேரத்துல அந்த விடயம் தண்டனை சட்ட கோவை ஊடாக ஒரு நபர் இன்னொரு நபருக்கு அடித்தது அல்லது காயம் ஏற்படுத்தினது, சிறுகாயம் ஏற்படுத்தினது, பெருங்காயம் ஏற்படுத்தினது என்று சொல்லி தண்டனை சட்ட கோவை ஊடாக ஒரு பி ரிப்போர்ட்டை கௌரவ நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்து குறிப்பிட்ட அந்த பாதிப்பை ஏற்படுத்தின நபரை சந்தேக நபராக கொண்டு வந்து வழக்கு வந்து தொடர்ந்து நடைபெறும். அப்ப ஸோ இது அடிப்படையில நீங்க என்னென்னு விளங்கி கொள்ளலாம் என்று சொல்லி சொன்னா, உங்களுக்கு ஒரு பிசிக்கல் வயலன்ஸ் ஏற்பட்டா நீங்க போலீஸ்ல போய் உடனே முறைப்பாடு செய்யணும். அது வந்து தண்டனை சட்டக்கோவையூடாக நீதிமன்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு வயலண்டாக இருந்தா அவர்கள் நீதிமன்றம் கொண்டு வருவனும். இல்லாத சந்தர்ப்பத்துல நீங்கள் வந்து ஒரு சட்டத்தரணி ஊடாக தனிநபர் பிராது மூலமாக வந்து குடும்ப வன்முறை கட்டளை சட்டத்துக்கு கீழே வந்து ஒரு வழக்கை தாக்கல் செய்து குறிப்பிட்ட குடும்பத்துல பாதிப்பு ஏற்படுத்துகின்ற நபர்கிட்ட இருந்து நீங்கள் பாது பாதுகாப்பை வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
குடும்ப வன்முறை என்பது இடம்பெற்றதுக்கு பிற்பாடு நீதிமன்றத்தினால அது ஒரு இணக்கப்பாட்டத்துக்கு வந்ததுக்கு பிறகு மீண்டும் மீண்டும் அதே குடும்ப வன்முறை அந்த குடும்பத்துக்குள்ள மீண்டும் மீண்டும் நடக்கிறது அப்படின்னு சொன்னால் அதற்கு என்ன தீர்வாக இருக்கும்?
ஆம், உண்மையில வந்து ஆரம்பத்துல நாங்க வழக்கை வந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு வரைக்குள்ள இன்டரிம் ஆர்டர், இடைக்கால பாதுகாப்பு கட்டளை வழங்கப்படும். அந்த பாதுகாப்பு கட்டளை வழங்கப்பட்டு அந்த கட்டளையில சொல்லப்படலாம், குறிப்பிட்ட பாதிப்பை ஏற்படுத்துகின்ற நபர் அந்த குடும்பத்தை அண்டிய பிரதேசத்துக்கு இல்ல வீட்டுக்கு வந்து வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கட்டளையாக்கப்படலாம். தொடர்ந்து அவ்வாறான சூழ்நிலைகள் இருந்தா அல்லது குடும்ப வன்முறைக்கான ஏதுக்கள் இருந்தா அந்த கட்டளை வந்து நிரந்தர பாதுகாப்பு கட்டளையா மாற்றப்படும். அப்ப அந்த நேரத்துல வந்து அவர் அந்த வீட்டுக்கு போக இயலாது, பாதிப்பு ஏற்படுத்த இயலாது, உடலியல் ரீதியாகவோ உளவியல் ரீதியாகவோ வந்து பிரச்சனைகளை கொடுக்க இயலாது. தனியா வீட்டுக்கண்டு மாத்திரமல்ல, இந்த குறிப்பிட்ட பாதிக்கப்பட்ட நபர் தொழில் புரிகிற இடங்கள்ல, அலுவலகங்கள்ல, ஏனைய பாடசாலைகள்ல, பிள்ளைகள் வந்து படிக்கிற பாடசாலைகள்ல எங்கேயும் போய் தொந்தரவுகளை ஏற்படுத்த இயலாது. ஆஹ் அப்ப அவர்கள் வந்து மீண்டும் மீண்டும் ஏற்படுத்தினா அதை வந்து நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு வந்தா அது நீதிமன்ற அவமதிப்பாக வந்து கருதப்படும். ஏற்கனவே வழங்கின கட்டளையை அவமதித்து ஆஹ் செயற்பட்டதாக கருதப்படும். அதுக்குரிய தண்டனை வந்து ஆஹ் கடுமையான தண்டனையாக இருக்கும். ஆஹ் அப்ப அதே வழக்குல வந்து நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு வரலாம். சில வேளையில ஏற்கனவே வந்து முடிவுறுத்தி இருந்த வழக்கா இருந்தா புதிய வழக்கு போட்டு நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு வரலாம்.
கண்டிப்பாக சார். அதே போல ஏற்கனவே ஒரு குடும்ப வன்முறை ஒன்று இடம்பெறுகிறது, அதற்கு பிற்பாடு நீதிமன்ற உதவியோடு அந்த வன்முறைகள் வந்து விசாரிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்துல சம்பந்தப்பட்ட இரு தரப்புமே வந்து ஒரு இணக்கப்பாட்டு முடிவுல அந்த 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 நீதிமன்றத்துல போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த புகார் அந்த புகாரை வந்து மீள எடுக்கிறார்கள். அப்படி அப்படியான விஷயங்கள் நீதிமன்றத்துல நடக்கிறதா? அப்படி எடுக்க முடியுமா?
ஆம், ஆமா, நிச்சயமாக. என்னன்னு சொல்லி சொன்னா, உண்மையில வந்து நாங்கள் எங்களுடைய தமிழ் சமூக கட்டமைப்புல வந்து நாங்கள் எவ்வளவு தூரம் குடும்ப விடயங்கள் வந்து நீதிமன்றத்துக்கு வராமல் வந்து பாதுகாக்கப்படணுமோ அவ்வளவு தூரம் பாதுகாப்பா எங்களுடைய குடும்பங்களை பார்த்து கொள்ளணும் என்று சொல்லி நாங்கள் முயற்சி செய்வோம். அதான் எங்களோட கலாச்சாரத்திலையும் வந்து கூறப்பட்டிருக்குது. சரி, அப்படி இல்லையான்னு நீதிமன்றத்துக்கு ஒரு பிரச்சனை வந்து பிறகு விளக்க கால பகுதிகளில் ரெண்டு மூன்று தவணை வந்து போன பிறகு சில வேளையில அவர்களுக்கு இடையில நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும், ஒரு இணக்கப்பாடு வரும். அவ்வாறான இணக்கப்பாடு ஒன்று வந்தா சில பாதிப்பு ஏற்படுத்தின தரப்பு வந்து தன்னுடைய பிள்ளைகளை வந்து விளங்கி கொள்ளலாம், மன்னிப்பு கேட்கலாம். அவ்வாறான சந்தர்ப்பத்துல இரண்டு அந்த குடும்பத்தின் நலன் கருதி வந்து இருதரப்பும் ஏற்றுக்கொண்டால் நீதிமன்றத்தின் அனுமதியோட அவர்கள் குறிப்பிட்ட வழக்கை வந்து வித்ட்ரோ பண்ணி அந்த வழக்கை வந்து மீள பெற்று கொண்டு வந்து தாங்கள் இணக்கமாக சமாதானமாக போய் சேர்ந்து வந்து வசிக்கலாம். உண்மையா அப்படியான ஒரு சந்தர்ப்பங்களை தான் நாங்கள் எங்களோட நீதித்துறை செயற்பாட்டின் ஊடாகவும் எதிர்பார்க்கிறோம். அதாவது பாதிக்கப்பட்ட தரப்புகள் பாதுகாக்கப்படணும், மீளவும் அவர்கள் வந்து ஒன்று சேர்ந்து போய் ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வந்து கொண்டு நடாத்தணும். அது வந்து அவர்களுடைய குழந்தைக்கும் குடும்பத்தையும் வந்து வளர்த்து எங்களுடைய சமூகத்துக்கு வந்து பயனளிக்கக்கூடிய முறையில இருக்கணும்ன்றதான் நாங்களும் எதிர்பார்க்கிறோம்.
நன்றி சார். அதே போல இவ்வளவு தூரம் வந்து இவ்வளவு விஷயங்களை எங்களுக்காக சொல்லியிருக்கீர்கள். அதிலும் குறிப்பாக குடும்ப வன்முறை சார்ந்திருக்கக்கூடிய பல விடயங்களை எங்களுக்காக சொல்லியிருக்கீர்கள். இன்னுமே இந்த நீதி சேவை என்பது உங்களுக்கு இன்னுமே தொடர வேண்டும், நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஐபிசி குடும்பம் சார்பான வாழ்த்துக்களையும் உங்களுக்கு சொல்லிக் கொள்கின்றோம். நன்றி.
மிக்க நன்றி.
இன்றைய விருந்தினர் பகுதி மூலமாக குடும்ப வன்முறை சார்ந்திருக்கக்கூடிய பல விடயங்களை இன்றைய நாளில் பேசியிருக்கிறோம். இன்னும் ஒரு இன்றைய விருந்தினர் பகுதியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்று உங்கள் மது.